நிர்வாக சீர்கேட்டை செய்து நிர்வாக சீர்கேட்டை சரி செய்ய தவறிய ஸ்டாலின் அரசு வீட்டுக்கு போக வேண்டும். நம்முடைய அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கோட்டைக்கு போய் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்கான ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். அருமைக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, தம்பிமார்களே, இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரே குலுங்குகிறது. அப்படி குலுங்குகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பு வகிக்கிறவர் ஆற்றல் மிகுந்த நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஆரியர் சகோதரர், நம்முடைய முன்னாள் அமைச்சர் ஆர்வியர் அண்ணன் சோமசுந்தரம் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்ட களத்திற்கு அனுமதி வேண்டும், இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட வேண்டும் என்று
கூடிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே முன்னிலை பொறுப்பை ஏற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர், வழக்கறிஞர், ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர் எங்களது பாசத்துக்குரிய சகோதரர் போந்தூர் செந்தில்ராஜன் அவர்களே, இந்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய எறையூர் முனுசாமி அவர்களே, சிங்கிள்பாடி ராமச்சந்திரன் அவர்களே, இந்த நகர கழகத்தினுடைய செயலாளர் வெட்டி வா என்றால் கட்டி வருகின்ற ஆற்றல் படைத்த அன்பு சகோதரர் மோகன் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய முன்னாள் தலைவர் அன்பு சகோதரர் வாலாஜாபாத்தார் அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் காஞ்சியார் அவர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறையினுடைய துணை செயலாளரும்
செய்துவிட்டு வீட்டுக்கு போங்கள். ஆகவேதான் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம் என்கிற அடிப்படையிலே ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் மக்கள் நலனுக்கான ஆர்ப்பாட்டமாக போராட்டம் போராட்டம் மக்கள் விரோத ஆட்சியை கண்டித்து போராட்டமாக இந்த எழுச்சி.
ராஜேஷ் தலைமையில அந்த ஊரே போய் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கு. நம்முடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எஸ் எஸ் வைகை செல்வன் அவர்கள் கண்டன உரை ஆற்றி கோஷங்களை எழுப்புவார்கள்.